விக்னேஸ்வராயனமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ முத்து கற்பணசுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் நவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்கு வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மிதுன ராசிக்கு இப்போது கோச்சாரப்படி பன்னெண்டாம் இருக்கும் பதினோராம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய குருவாக வருகின்றார் விரைய குருவானது மேஷத்துலேருந்து ராசிக்கு பயிற்சியாக உள்ளது மே ஒன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படியும் ஒரே நாளில் பயிற்சியாக உள்ளது சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது காலை சரியாக பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு இந்த பயிற்சியானது நடைபெற உள்ளது இது குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை குரு பகவான் மேஷராசிலிருந்து ரிசவராசிக்கு பயிற்சி ஆகுகிறார் இந்த குரு பயிற்சியானது தன்னுடைய பார்வையிடமான கன்னி வெற்றிகம் மகரத்தை ஐந்து ஏழு ஒம்பது பார்வைகளை பார்வையிடுகின்றார் இதனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்னா மிதுனம் விரைய குருன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அது மாதிரி நல்ல விஷயம்னு சொன்னிங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஆடம்பர செலவுக்கான ஆடம்பர பொருட்கள் சேர்வது ரொம்ப நாளாக சேர்த்து வைக்கணும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது சேவிங்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சில விஷயங்களில் மனை அதன் பிறகு சில இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸில் அதே மாதிரி கோல்டு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய விசேஷங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறையாக கிடைக்கும் வெளிநாடு குடியுரிமையே கிடைக்கலைங்க பிஆர்ஓ கிடைக்கல அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஜாப் ஒரு ஜாப் இன்னும் ஒரு ஜாபுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரு தெரியாத இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் ஜாபுக்கு போகிற விஷயங்களும் இருக்கும் அது மாதிரி நிறைய ராசிக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் இது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களுடன் கோச்சார பலன்களை சொல்லும்போது மிக துல்லியமாக உங்களுடைய கோச்சார ப கோச்சாரத்துடன் நட்சத்திர பலன்கள் சொல்லும்போது போது தசாபுத்தியுடன் மிக துல்லியமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் இது உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க என்னுடைய தொடர்ந்து வருகின்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் மிக நல்ல விஷயங்கள் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோ காணொளிகள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க இருக்கின்றேன் அதற்கு பேராதரவு கொடுத்த அனைத்து அனைவருக்கும் நன்றி இப்போது நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் கிருஷ்ண ராசி புனர்பூச நட்சத்திரம் இது குருவுடைய நட்சத்திரம் மொத்த தசா புத்தி காலங்கள் பதினாறு வருடங்கள் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு பதினைந்து வருடத்தை எடுத்துக்கிறேன் சனி திசை ஒரு பத்தொம்பது வருஷம் மொத்தம் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மிதனராசி புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த குருவானவர் பன்னெண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கும்போது குரு பலன் அதிகமாக கிடைக்கும் ஆனால் சனி திசை அப்படின்றது படிப்பில் ஒரு சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் ஒரு சில தொந்தரவுகள் இருக்கும் இதை வந்து பொருட்படுத்தாமல் உங்களுடைய உழைப்பு படிப்பின் மீத கான்சென்ட்ரேஷன் வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும் சோதனையை சாதனையாக மாற்றக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம் இந்த முப்பத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க படிக்கிற மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களும் ஒரு சேலஞ்சான பீரியடுன்னு சொன்னால் அது மிகையாகாது அதாவது உங்களுக்கு சேலஞ்சஸை கொடுத்து அதுலேருந்து இருந்து நல்லதை கொடுக்கும் நிறைய எஃபர்ட்ஸ் போட வேண்டிய காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு இருக்கிற இடத்த விட்டு பிரிஞ்சு போய் குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூரோ வெளிநாடோ சென்று படிக்கக்கூடிய நிலை அதனால் உருவாகின்ற ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு இப்போ உங்களை தயார்படுத்தும் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு கொஞ்சம் இப்போ சில பேர்த்துக்கு படிப்புனால சில தூக்கன்மை எல்லாம் காலம் காரணமாக இருக்குது ஆரோக்கிய குறைபாடு வரக்கூடிய காரணங்கள் இருக்கலாம் மந்தத்தன்மை சோம்பேறித்தனம் அப்படிங்கிறதுலாம் வரக்கூடிய இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து வருவது நல்லது அதே மாதிரி உங்களுக்கு விரைய குருவில் இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் லவ் மேரேஜ் சில பேருக்கு ஆகக்கூடிய பிராப்தமும் இருக்குது சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விரைய குரு வந்து கணவன் மனையக்கூடிய அன்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் கருத்து வேறுபாடுகள் கலைந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அடி எடுத்து வைப்பீங்க இவ்வளோ நாளாக இருந்து வென்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் அயன சயனஸ்தானத்தில் ஒரு சுப கிரகம் உட்கார்ந்து இருக்கும் போது தூக்கமின்மையால் அவதிப்பட்டவங்களுக்குலாம் இப்போ தூக்கம் நல்லா வரும் அசிடிடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலப்பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும் சில பேர்த்துக்கு நோயோடைய வீரியம் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு சொத்து சேர்க்கை அப்படிங்கறதெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு வீடு மன யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும் கிடைக்கும் சில பேர் கிரகப்பிரவேசம் பிரவேஷம் இப்போ நல்லா பண்ணுவீங்க அதுக்கான ஸ்தான பிராப்தம் இப்போ வந்துருச்சு அதே மாதிரி ஆறாம் இடத்து பார்வையினா நோய் எதிரி கடன் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் போகும் நோய் எதிரி கடன் அப்படிங்கும்போது சில பேருக்கு நோய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பாதிப்புகள் உண்டாக்காது கடன் அது கண்டிப்பாக உருவாகும் ஆனால் கடனால் சுபிச்சமான சுபகாரியங்கள் பண்ணக்கூடியதாகவே இருக்கும் எதிரிகள் கையுனிமே ஓங்காது அந்த மாதிரி விஷயங்களில் குரு பார்க்கிறார் அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அது பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும் பம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகும் ஆனால் அதுலேருந்து இருந்து மீண்டு வருவீர்கள் திருமணம் லேட் மேரேஜ் ஆகிறவங்களுக்கு லேட் மேரேஜ் ஆகும் செகண்ட் மேரேஜுக்கு நிக்கிற இன்னும் கிடைக்கல எந்த ஒரு வரணும் அப்படின்னா இப்போ செகண்ட் மேரேஜ் பண்ணுவீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சனி திசையில நடக்கும் புதன் திசையில முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஆம்பத்தி இது ஒரு ராசி அதிபதி திசை லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி திசை இது ப்ராசஸிங் அப்படிங்கிறது இது உதந்திசையில் அப்படி இருக்குன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னால் உங்களுக்கு பெனிஃபிட்ஸும் வந்துருக்கும் குழந்தைங்களால ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின் ஆடம்பரமான வாழ்க்கை அமையும் ஆடம்பரமான பங்களா கட்டி வாழ்விங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும் வெளிநாடு குடியுரிமை பிஆர்ஓ கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பிஆர்ஓ கிடைக்கும் ஜாப்பில் நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் தெரியாத ஒரு ஊரில் போயிட்டு நல்ல பதவியில் உட்காருவீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும் நிறைய ரிசல்ட் கொடுக்கக்கூடிய புதன் திசையில பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அனைத்து தர மிதன ராசி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து தொழில்கள்லையுமே உத்தியோகத்திலையுமே ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்ற காலம் ஏன்னா உங்க ராசியாதிபதி திசைங்கிறதுனால அள்ளி கொடுக்க காதிர்கள் அவங்க ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலோ அஸ்தங்கமலாகாமல் இருந்தாலோ நன்மையை செய்வார் ஒவ்வொரு லக்னத்துக்கு மறைஞ்சாதான் ஒவ்வொன்றும் நல்லது கொடுக்கும் அது நீ ஜோதிட சூட்சம் அப்படின்னு சொல்லும் போது நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள புதைந்து பொது இப்போது மேம்போக்காக கோச்சார அப்படி சொல்லும் போது புதன் திசை அப்படிங்கிறது பொதுவாகவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் கேது திசை ஐம்பத்தி மூணு வயசுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த கேது திசை ஆன்மீக வழிபாடுகள் இந்த கு ஒரு சில பேர்த்துக்கு இந்த கோயில் குளங்கள்லாம் நீங்கள் புனரமைக்கிறது கோயில் குளத்துக்கு சென்று வருவது திருக்கோயில்களுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்வது போன்ற விஷயங்கள் எல்லாமே இப்போ கேது திசையில் நடக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடி நீங்கள் அதை பயணித்து போவீர்கள் கேது ஞானகாரகன் அவர் வந்து என்ன பண்ணுவார் ஞானத்தை தான் அதிகமாக கொடுப்பார் மெட்டீரியலிசம் லைஃப்பை கொடுக்க மாட்டார் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பு தான் கொடுப்பார் மெட்டீரியலிசம்னா இப்போ நம்ம சம்பாதிக்கணும் வாழணும் போகணும் வரணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும் திசை ஐம்பத்தி ஒன்பது வயசுல இருந்து எழுபத்தி ஒன்பது வயசு காலங்கள்ல மிகப்பெரிய யோகம் அப்படின்னு கேட்ட மிதனராசிக்காரங்க நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் ரெகனேஷன் ரெஸ்பெக்ட் அரசியல்வாதியாக இருக்கும் போது நல்ல மனிதராக பேரெடுக்கக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டத்துல இருக்கும் யோகத்தை உண்டாக்கும் நிறைய பிர பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரீங்க தொழில் வேற லெவல்ல நெக்ஸ்ட் லெவல்ல போகும் மிகப்பெரிய ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம் திசை உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது சில பேருக்கு சுக்ரன் வேலை செய்யாத திசை ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா சுக்ரன் ஒரு பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது போதும் சில மறைவு ரொம்ப நல்லது அது ஜோதிடத்தில் அந்த சூட்சம் லக்னத்தை பொறுத்து மாறும் அந்த திசை உங்களுக்கு ந அனுபவிக்க முடியாத வயசில் வந்தாலும் அதற்கான அந்த சொல்யூஷன்ஸ் நல்லா கொடுக்கும் நிறைய பண வசதி வாய்ப்பு எல்லாம் அள்ளி கொடுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சுக்கர திசையில இருக்கும் சூரிய திசை எழுவத்தொன்பது வயசுலேருந்து எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சூரிய திசையில கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுலாம் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு டாக்ஸ் வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும் ஆஹ் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது நீங்கள் விஷயங்கள் ஏதாவது இருந்தது டாக்குமெண்டேஷன்ல ப்ராப்ளம் இருக்குன்னா இப்போ சரியாகக்கூடிய கூடிய நிலைமை நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கு அது ராசிக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம் அடுத்தது மிகப்பெரிய சூரிய திசையில் நல்ல ஒரு பிராப்தம் அப்படின்னு சொல்லும்போது போது தந்தை வழி உறவினர்களால் ஒரு சில ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நடக்கும் பெனிஃபிட்ஸ் இருக்கும் அவங்களால ஒரு சில கால பிராப்தம் பெனிஃபிட்ஸு லாபங்கள் அவங்க சொத்து வகைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கொடுத்துரும் சந்திர திசை எண்பத்தஞ்சு வயசுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த சந்திர திசை மிதனராசிக்கு ஒரு ஆகாத திசை இந்த இந்த திசையில நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் சொத்து சொகத்திலேயோ பிள்ளைகள் வழியில ஒரு சில விஷயங்கள்ல கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மகன் தந்தைக்கே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அதனால இந்த காலகட்டத்துல ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் பொதுவாகவே இந்த சந்திர திசை ரொம்ப ஒரு அசிடிட்டி ப்ராப்ளம் ஹார்ட் இஷ்யூஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும் அதனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கும் பெண்கள் வழியில் ஒரு சில மோசடிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பெண்கள் வழியில் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதனால் தாயார் வழியிலும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய திசை அப்படின்னு சொல்லலாம் இந்த சந்திர திசை முழுக்க ஒரு அசுப கிரகங்களோட உங்கள் ஜாதகத்துல சேராம இருந்தா ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும் ஏற்கனவே அந்த தேய்பிரை சந்திரன்லாம் எல்லாம் பிறந்திருக்கவங்களுக்குலாம் இப்ப ரொம்ப சிரமமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அது லக்னத்தை பொறுத்தே ஒரு சில பலன்கள் மாறுபடும் குரு பார்வை சந்திரனுக்கு இருந்திருந்தா ஓரளவுக்கு மீண்டு வருவீர்கள் குரு வந்து உங்களுக்கு நன்மையை தான் வராரு ஆனா நிறைய செலவுகளையும் கொடுக்க வராரு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் அடுத்தது தசை தொண்ணூத்தஞ்சு வயசுலேருந்து நூற்றி ரெண்டு வயசு இருக்கும் தொண்ணூற்றொம்போது வயசு வரைக்கும்னு சொல்லும் போது உங்களுடைய மண் மனை இதெல்லாம் சில விஷயங்களில் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் மன தெளிவுடன் மன நிம்மதிக்கு தேடியே நீங்கள் செல்ல வேண்டும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுன்னா ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது இந்த மிதன ராசிக்காரங்க வழிபாடுகளாக வழிபாடு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது ரொம்ப நல்லதாக கொடுக்கும் அதே மாதிரி புதன்கிழமை புதன் கூறையில் பெருமாள் கோயிலுக்கு சென்றவர்கள் நல்லது கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய அன்னதானங்கள் இடக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னா அன்னதானம் பண்ணுங்க நிறைய பேர்த்துக்கு ந பொருள் உதவி பண்ணுங்க பண உதவி பண்ணுங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய விஷயங்கள்லாம் எடுத்து செய்யுங்க அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் பசு நெய்ல விளக்கேற்றி வருவது குரு விளக்கேற்றி வருவது மிகப்பெரிய ஒரு ஸ்தானபலம் கிடைக்கும் இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மனநிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகாஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்புலம்